திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசக நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தில்லையில் அருளிய போற்றி திரு அகவல் 159 போற்றிகளை உடையது. சகத்தின் உற்பத்தி. திருச்சிற்றம்பலம். நான்முகன் முதலா வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகளந்து நாள்திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன் றடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரண் ஏனம் ஆகிமுன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சயசய வென்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துதற் கெளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலா எறும்பியுறாய ஊனமில் யோனியில் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான்றியின் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒருமயிர் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்தக காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப் பல பிழைத்தும் காலை மலமொடு கடும்பகல் பசிநிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கியுள் மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர்த்துமுன் பணைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பரந்து ஏர்க்கிடை போகா இளமுலை மாதர்தம் கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்தும் பித்த உலகர் பெருந்துறைப் பரப்பினுள் மத்த களிறெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி முனிவிலாததோர் பொருளது கருதலும் 6 கோடி மாயா சக்திகள் வேறு வேறுதம் மாயைகள் தொடங்கின ஆத்த மாணார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தழும்பேறினர் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாக விதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர் சமய வாதிகள் தத்தம் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர் மிண்டிய மாயாவாதம் என்னும் சண்ட மாருதம் சுழித்தடிந்தார்த்து உலோகாகதனெனும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்த கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை எனைப் பல சூழவும் தப்பா மேதாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுள முருகி அழுதுடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகினல் இடையரா அன்பின் பசுமரத்தாணி அரைந்தாற் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்தனுகுல மாய்மை விதிர்த்து சகம்பே என்று தம்மை சிரிப்ப நாணது ஒழிந்து நாடவர் பள்ளித்துறை பூணதுவாக கோணுதலின்றி சதிரிளம் தரிமா கொண்டு சாரும் கதியது பரமா அதிசயமாக கற்றா மனமென கதறியும் பதறியும் மற்றோ தெய்வம் கனவிலும் நினையாதருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையென்றிகழாதி திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாதத்திசை என்புனைந்துருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனுமாறு கரையது புரள நண்புலனொன்றி நாதனென்றரற்றி உரைத்தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூர நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகின வளர்த்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி வினைகட கைதர வல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றென காரமுதானாய் போற்றி.
மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேவார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆ எல்தன கருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி இறைவ போற்றி. தேச பளிங்கின் திரளே போற்றி. அரசே போற்றி அமுதே போற்றி. விரைசேர் சரண விகிர்தா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையே நடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தழைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர் கரிய மருந்தே போற்றி. ஏனோர் கெளிய இறைவா போற்றி. மூவேல் சுற்றம் முரணுறு நரகிடை ஆளாமே அருளரசே போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி. உறை உணர்விறந்த ஒருவ போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகிலாகிய கண்ணே போற்றி. மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கியிரும் கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவிலா ஆனந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. மானேர் நோக்கி மணாளா போற்றி. வானகத் தமரர் தாயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத் தமுதே போற்றி. கனவிலும் தேவர் கரியாய் போற்றி. நனவிலும் நாயேற் கருளினை போற்றி. இடைமருதுறையும் எந்தாய் போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவை யாரா போற்றி. அண்ணாமலையம் மன்னா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றோர் பற்றிங்கரியேன் போற்றி. குற்றாலத்தம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கார் பழன தழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. இத்தி தன்னின் கீழிரு மூவர் கத்தி கருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன குருளை கருளினை போற்றி. மானை கயிலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள் கெட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. கலங்கொள கருத அருளாய் போற்றி. அஞ்சேலென்றிங்கருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி ஐயா போற்றி. நித்தா போற்றி நிமலா போற்றி. பத்தா போற்றி பவனே போற்றி. பெரியாய் போற்றி பிரானே போற்றி. அரியாய் போற்றி அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி. முறையோ தரியேன் முதல்வா போற்றி. உறவே போற்றி உயிரே போற்றி. சிரவே போற்றி சிவமே போற்றி. மஞ்சா போற்றி மணாளா போற்றி. பஞ்சேரடியாள் பங்கா போற்றி. அளந்தே நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடரம் ஈசா போற்றி. கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலைநாடுடைய மன்னே போற்றி. கலையாரருகே சரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவன தரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிதாகிய தெளிவே போற்றி. தோளா முத்த சுடரே போற்றி. ஆளானவர்கட்கன்பா போற்றி. ஆராகமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி. தாழி அருகின் தாராய் போற்றி. நீளொளியாகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனை கரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி. எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவிக்கன்றருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படியுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடுவிற் ஆனாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நானிலம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி. ஒளிவர நிரந்த உருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பொன்றறியா நாயேன் குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராண போற்றி. பரம்பரஞ்சோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி. புராண காரண போற்றி போற்றி. சயசய போற்றி. போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி. சயசய போற்றி. திருச்சிற்றம்பலம்.